முகவுரை. அகிலத்தார் அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு குடையின் கீழ் ஆளப்போகும் தெய்வ அவதார ஆட்சியாளரை பற்றிய எதிர்பார்ப்பில் ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பல ஞானிகள், பல முனிவர்கள், பல ஆராய்ச்சியாளர்கள், பல தீர்க்கதரிசிகள் ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், கிரந்தங்கள், பல புனித நூல்கள் வழியாகச் சொல்லிவிட்டு சென்றுள்ளனர். இது கலிகாலம். இந்த யுகத்தில் அந்த அழிவில்லா ஆட்சியாளன் என்றோ, கல்கி என்றோ, இன்னும் பல தெய்வ பெயர்களிலோ ஆளுமை மிக்க, சக்தி மிக்க தெய்வ அவதாரம் வரும் என்று பல மதங்களும் சொல்கின்றன. அவர் யார் என்பது தெரியவில்லை. யாரையும் குறிப்பிட்டு சொல்லும் அளவு யாரும் வெளிவரவில்லை. நீ, நான் என்று யாரும் போட்டியிட வேண்டியது இல்லை. அந்த தெய்வீக அருள் பெற்ற மாவீரன் வந்து அறம் நிறைந்த ஆட்சியை இவ்வுலகில் நடத்துவார் என்பது மட்டும் அனைத்து மதத்தவர்களும் எதிர்பார்த்து நிற்கும் காலம் இது. இவ்விஷயம் பற்றிய பல தகவல்கள் யூடியூப்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. சித்தர்களுக்கெல்லாம் தலைமைச் சித்தரான அகத்திய சித்த பெருமான் முதல் போகர், கோரக்கர் போன்ற மாமுனிகள் சொல்லியுள்ளார்கள். வெளிநாட்டைச் சேர்ந்த புகழ்பெற்ற நாஸ்டிரடாமஸ் என்ற தீர்க்கதரிசியும் எழுதியுள்ளார். உலகோர் அறிந்ததே. அகத்திய பெருமான் சொல்கிறார், அறம்பேண தர்மம் காக்க வருவான் இவன். கலி முற்றி அறம் தவறி வரும்போது அதர்மம் அழிப்பான். இவனை அண்டிய பேருக்கு பிணி பீடை நீங்கும். பெண்களின் மாண்பு காப்பான். உலக மகா சபையில் இவன் அமர்ந்து பேச எல்லா நாட்டினரும் முகுடி முன் பாம்பென ஆடுவர். பற்பல துறவிகளும் ஞானிகளும் இவன் பின்னே வந்து இவனருள் பெற்று நிற்பர். பணச் செல்வத்தில் இவன் பின் நிற்க பில்லி சூன்யத்தால் இவனை கட்ட முயல்வோர் ஒழிந்து போவர். இவனை கட்டவோ முடக்கவோ யாராலும் முடியாது. ஜாதிகள் மதங்களை ஒன்று கூட்டி உலகை ஆழ்வானப்பா. இவனே அரசன் என்று ஜாதிகளும் வேதைகளும் இல்லையே என்று வளமுடன் வாழ்வு தர ஆளும் இயந்திரமும் தந்திரமும் மந்திரமும் ஆகமமும் ஓமமும் அவனே என்று ஆட்சி தனில் அமர்ந்துவிட்டு ஆழ்வான் பாரே என்கிறார். கோரக சித்தரும் தென் திசையில் வியாபித்து திடமாய் எய்தி திகழொளி போலுலகம் திரட்டிச் சேர்த்து மண்டலத்தில் மாய்கையறச் சத்தியம் நாட்டி மன்னனென ஒருவர் உலகாழ்வார் முற்றே என்கிறார். பிரெஞ்சு நாட்டு தீர்க்கதரிசி நாஸ்ட்ரடாமஸ் கெஜ்பீராய் ஃபோன் ஃபைனல் செஞ்சுரிஸ் என்ற பெயரில்தான் எழுதிய நூலில், Long awaited, he will not take birth in Europe. India will produce the immortal ruler, seeing wisdom and power of unlimited scope. Asia will bow before this conquering scholar. To Quatrain seventy-five or centuries. From the peninsula where three seas meet, come the ruler to whom Thursday is holy. His wisdom and might all nations will great. To oppose him in Asia will be folly, என்கிறார்.
நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்படும் அவர் ஐரோப்பாவில் பிறக்க மாட்டார். பாரதம்தான் அந்த அமர சக்கரவர்த்தியை பெற்றெடுக்கும். அவரிடத்தில் உள்ள அளவற்ற ஞானத்தையும் சக்தியையும் கண்டு ஆசியா கண்டம் அவருக்கு முன்பாக தலைவணங்கி நிற்கும். முக்கடல் சங்கமமாகும் தீப கற்பத்தில் தோன்றவிருக்கும் இந்த மாமன்னனுக்கு வியாழக்கிழமை புனித நாளாக இருக்கும். ஆசியா கண்டத்தில் அவரை எதிர்ப்பது அறிவீன செயலாக அமையும் என்கிறார் அந்த தீர்க்கதரிசி. இப்படி ஏராளம் நூல்கள் சொல்கின்றன. இந்த காலத்தில் அறம்பாடி சித்தர் என்ற ஒரு ஞானி தன் பாடல்களில் அந்த மாமன்னனின் வருகை, அவரது நிலை, அவரது தன்மைகளைப் பற்றியும் கலிகால நிகழ்வுகள் பற்றியும் பாடல்களாக வெளிவந்த வண்ணம் உள்ளன. அதை உலகோர் அறியவும் அவர் இப்பூவலகில் எங்கிருந்தாலும் அவர் அறிய வேண்டும் என்ற ஆவலிலும் இந்த காணொளி வாயிலாக தருகிறேன். அவ்வளவே. இதை தவறாக யாரும் தன்னை என்றெண்ண வேண்டாம். தெய்வ அவதாரத்துக்கு மட்டுமே சொந்தம் என்றெண்ண வேண்டும் எனவும் இந்த யூடியூபுக்கு அன்பர்கள் ஆதரவளிக்குமாறும் அன்புடனும் பணிவுடனும் தெரிவிக்கிறேன். வணக்கம்.